சென்னை டிபி சத்திரம் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை விஜய் கொடுக்க போறாரு அப்படிங்கிற செய்தி நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற இந்த நேரத்தில் வந்திருக்கு. பாதிக்கப்பட்டவர்களை பனையூருக்கு வரவழைத்து அவங்களுக்கு என்ன ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் தேவையோ அதை விஜய் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரு. என்னங்க இது, வழக்கமா அரசியல் கட்சி தலைவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேராக போய் பார்ப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அங்கே உதவிகள் பண்ணிட்டு வருவாங்க. இது என்னங்க வழக்கம் அப்படின்னு கேட்டால், இல்லைங்க தேவையில்லாமல் இந்த நேரத்தில் விஜய் சார் போனார் அப்படின்னா அங்கே கூட்டம் வரும், ஏற்கனவே அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, அந்த கூட்டத்தினால தள்ளு முள்ளு சலசலப்புன்னு வந்துச்சுன்னா அது தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் வரும். அதனால தான் அவர் அங்கே போகல, அவங்க எல்லாரையும் அங்கே யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த பகுதி நிர்வாகிகள் வந்து அவங்கள ஒரு வண்டியில் ஏற்றி அங்கே கொண்டு வந்துருவாங்க. பனையூரில் அவங்களெல்லாம் மீட் பண்ணி ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு நிவாரண உதவிகளை பண்ண போறாரு. ஏங்க நாங்கள் அரசியல் வந்து ஏற்கனவே இப்படிலாம் இருக்குது, இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லி தானே நாங்கள் அரசியலுக்கு வரோம். அப்படி இருக்கும்போது நாங்களும் அவங்கள மாதிரி அந்த இடத்துக்கு போய் நின்று ஃபோட்டோ எடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? நாங்கள் ஒரு மக்களுக்கான அரசியலை பண்ணுறோம், அதனால அவங்களுக்கு உதவிகள் கொடுக்கணும். எங்கே கொடுத்தா என்ன, அவங்கள நாங்கள் தான் இங்கே கூப்பிட்டு வரோம், கொடுத்து அவங்க இடத்துக்கு கொண்டு போய் விட போகிறோம். அதனால இது ஒன்றும் மக்களுக்கு சிரமமாக இருக்காதுங்க, இது சரியான ஒரு அணுகுமுறைன்னு அவங்க சொல்கிறாங்க. அது எப்படி?
மக்களுக்கான அரசியல் செய்ய நினைப்பவர்கள் வந்து மக்கள் பாதிக்கப்படக்கூடிய இடத்துக்கு போய் மக்களோட நிற்பது தான் வந்து சரியான அணுகுமுறை. அவங்கள வந்து வேனில் வரவழைத்து அவங்களுக்கு வந்து நிவாரண உதவிகள்லாம் பண்ணி திருப்பி வேன்லேயே அவங்கள அனுப்பிச்சி விடுறது அப்படின்றது வந்து அவங்க விருந்தாளிகளாக வரல, அவங்க பாதிக்கப்பட்டு நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்றப்ப நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலம். இப்போ விஜயே போயிட்டாரு அப்படின்றப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக அதிகாரிகள் அனுப்பி அந்த இடத்துல கிளியர் பண்ண சொல்லுங்க இமீடியட்டா அப்படின்றது ஒரு நெருக்கடி அப்படின்ற ஒரு சூழல் வந்து அரசுக்கு ஏற்படும். உண்மையாகவே அந்த மக்களுக்கு வந்து ஒரு தற்காலிக நிவாரணமாக அது வந்து அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுதான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் செய்ய வேண்டிய வேலை. இங்கே மட்டும் கிடையாது, இப்போ இந்த மழை பாதிப்பு அப்படின்றது திருவண்ணாமலை, கடலூர், புதுச்சேரி, அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் விக்கிரவாண்டிலே வந்து பார்த்தோம்னா வெள்ளக்காடாக இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல பல பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப மக்கள் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் விஜய் அவங்க கூட நிற்பது தான் சரியான அணுகுமுறையாகும். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அங்கே போறாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து களத்துல இருக்காரு. எல்லா தலைவர்களும் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு நேரடியாக சென்று அந்த மக்களுடைய குறைகளை கேட்டு அங்கே ஒரு நெருக்கடி சூழலை உருவாக்குறாங்க. அரசு வந்து உடனடியாக அதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி சூழலை உருவாக்குறாங்க. ஏன் வந்து அண்ணாமலை இப்ப யூகேல இருந்து படிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே நேற்று ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. இன்னைக்கு இம்மீடியட்டா வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை போய் பார்வையிட்டு அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை அவர் வந்து ஏற்படுத்திட்டார். இதுதான் ஒரு அரசியல் கட்சி பண்ண வேண்டிய வேலை. நான் அங்கே போனா வந்து பாதுகாப்பு இருக்காது, இல்லை அங்கே வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படும், ரசிகர்கள் வந்துருவாங்க அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமே கிடையாது. விஜயை பொறுத்தவரையில அவருக்கு வந்து மிகப்பெரிய ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவரை பார்க்கணுன்ற ஆசை நிச்சயமா இருக்கும், இதெல்லாம் உண்மைதான். ஆனா வந்து அவர் மக்கள் தலைவரா எமர்ஜ் ஆகணும் அப்படின்னா மக்களோட நிற்பதுதான் சரியே தவிர இப்போ இந்த விவசாயிகளை அழைத்து அவர் வந்து விருந்து கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவங்க வந்து விருந்தாளிகளாக வந்து உங்க பனையூர் அலுவலகத்துக்கு ஒவ்வொரு முறையும் யார் வருவதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. நீங்க ஓடி ஓடி ஒளியும் போது நிச்சயமா உங்களை பார்க்கணுன்ற கியூரியாசிட்டி வரும். நீங்க களத்துக்கு வந்து மக்கள் பணி செய்யும் பொழுது, நீங்க எளிதா வந்து மக்கள்கிட்ட பேசும் பொழுது நிச்சயமா அந்த பிம்பம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சிடும். நீங்க வந்து ரொம்ப ஃப்ரீயா வந்து மக்களை சந்திக்கலாம், மக்களோட அவங்களுடைய பிரச்சனைகள்ல கலந்துக்கலாம், அவங்களுடைய நல்லது கெட்டத்துல போய் நீங்க வந்து கலந்துக்கலாம். இது எல்லாமே நடக்கும். நீங்க வந்து ஒளிந்து இருக்கும் பொழுது நிச்சயமா அவங்கள பார்த்துருக்கவே மாட்டாங்க. நீங்க எப்படி இருப்பீங்க, நீங்க எப்படி பேசுவீங்க, எப்படி உங்களுடைய அணுகுமுறை இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அப்படின்றது இயல்பா எல்லாத்துக்கும் அமைகிறது தான். ஆனா அதே நேரத்துல வந்து விஜயினுடைய தவெக தொண்டர்கள் பொறுத்தவரையில நிறைய இடங்கள்ல வந்து வாலண்டியரா அவங்களே போய் உதவிகள்லாம் செய்யறாங்க, அதையும் பார்க்க முடியுது. ஆனா விஜய் போகும்போது அதுக்கான இம்பாக்ட் அப்படின்றது ரொம்ப பெருசா இருக்கும். அரசுக்கும் ஒரு நெருக்கடி வரும், இமீடியட்டா அதை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு.
அதே நேரத்துல இன்னொரு விஷயமும் விஜய் தரப்புல இருந்து பேசுபொருள் ஆகிறது அப்படின்னா, ஒரு வார இதழ் எடுத்திருக்கக்கூடிய சர்வே, அந்த சர்வேல வந்து அவங்களுக்கு ஃபேவரான நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அதை வந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் ஆக்குறாங்க. ஒரு பக்கம் மழை வெள்ள பாதிப்புகள்ல நீங்க சொன்ன மாதிரி தவெக தொண்டர்கள் களத்துல போய் உதவி பண்றாங்க, அவங்க சக்திக்கு தகுந்த அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு ஃபேவரா இருக்கிறதுனால, அதாவது தவெக ஆட்சி அமைப்பதற்கு சாதகமான ஒரு சூழல் இருக்குங்கிற மாதிரி அந்த சர்வே முடிவுகள்லாம் இருக்கிறதுனால அதை வந்து சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்றது, அதுக்கு ஒரு பிஜிஎம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
தேர்தல் அரசியல்ல மக்கள் வந்து எப்படி வாக்களிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விருப்பு வெறுப்பு அடிப்படையில தான் வாக்களிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி அவங்களுடைய அணுகுமுறைகள் பிடிக்கல, இல்லை அந்த கட்சி தலைவர், இல்லை அந்த தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளர் வந்து சரியா செயல்படல, அவங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணல அப்படின்னா நிச்சயமா ஒரு வெறுப்பு அடிப்படையில் அவங்க வந்து வேற ஏதாவது கட்சிக்கு வந்து வாக்களிப்பாங்க. இதுதான் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த விருப்பு வெறுப்பு அடிப்படையில தான் ஜென்ரலாக வந்து வாக்களிக்கிறாங்க. மற்றபடி இந்த மாதிரி சர்வே ரிப்போர்ட் வருது, இந்த சர்வே ரிப்போர்ட்டை நம்பி வந்து வாக்களிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப குறைவு. அது இப்போ நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமாகவோ இல்லை ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி மூலமாகவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்றது மிக மிக குறைவாக தான் இருக்கும். நிச்சயமாக அது ஒரு உதவியாக இருக்குமே தவிர பெரிய அளவில் உங்களுக்கு வந்து அந்த ப்ரொமோஷன்ஸ்னால இல்லை அந்த ஸ்ட்ராட்டஜினால உங்களுக்கு எல்லா வாக்குகளும் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது தேர்தல் அரசியலில். இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ விஜயுடைய கட்சி இருக்குல்ல, இப்போ விஜய் வந்து அவருக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லா இடங்கள்லையும் இருப்பாங்க. சமூக வலைதளங்கள்ல ஒரு 4 லட்சம் ஃபாலோவர்ஸ் தான் அந்த TVK head quarters அப்படின்ற ஹேண்டில்கே இருக்கு, அஃபிஷியல் ஹேண்டில்கே இருக்கு. இப்போ இந்த 4 லட்சம் பேர் மட்டும்தான் விஜய்க்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
இப்போ அந்த ரிப்போர்ட்ல சொன்ன மாதிரி, அந்த சர்வேல சொன்ன மாதிரி நிச்சயமாக பெருவாரியான இடங்கள்ல வந்து விஜய்க்கு வாக்களிப்பதற்கு நிறைய பேர் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கலாம். இப்ப யார் அவங்க வந்து பேட்டி எடுத்தாங்க, இல்லை யார்கிட்ட வந்து அந்த சர்வேயை கலெக்ட் பண்ணாங்கன்றதும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அது முழுமையா நம்ம வந்து இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி கொண்டாடிடவும் முடியாது. ஏன்னா இப்போ அவங்க யங்ஸ்டர்ஸ்ட்டை வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு ஆல்டர்னேட்டிவா விஜய்க்கு நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா யங்ஸ்டர்ஸுடைய வாக்குகள் தான் விஜய் வந்து டார்கெட் பண்ற ஒரு செக்மெண்டாகவும் இருக்கிறதுனால அதுக்கான சான்சஸ் அப்படின்றது அதிகமாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அந்த சாம்பிள் சைஸ் எப்படி இருந்தது, எந்த ஏரியாவில் அவங்க எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கொஸ்டினுக்கு உட்படுத்த வேண்டிய ஒன்றா இருக்கு. அதே நேரத்தில் இப்போ விஜயை பொறுத்தவரையில களத்துக்கு போய் மக்களோட நேரடியாக உரையாடுவது அப்படின்றது காலத்தினுடைய தேவையா இருக்கு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. இப்போ ஒரு 5-6 மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு அப்படின்றது பெரிய அளவுல இருந்திருக்கு அப்படின்னா களத்துக்கு அவர் போய் அந்த மக்களோட நின்று இருந்தார் அப்படின்னா அதுக்கான ரீச் அப்படின்றது ரொம்ப பெருசா இருந்திருக்கும். குறிப்பா அவர் வந்து உண்மையாலே வந்து ஒரு நல்லது செய்யறதுக்காக வந்திருக்காரு, நான் என்னுடைய கரியருடைய உச்சத்தை விட்டுட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாருல்ல. ஸோ இப்போ அதை வந்து ப்ரூவ் பண்றது எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க நீங்க? நான் வந்து மக்கள் சேவைக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்றத வந்து ஒரு மாநாட்டு மேடையில் வந்து சொன்னா எல்லாரும் ஏத்துப்பாங்களா? அதை தாண்டி இப்போ நீங்க களத்துல நிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து விஜய் மேல இன்னும் கூடுதல் ஒரு மதிப்பு அப்படின்றது வந்திருக்கும். ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷனா அமையும் போது கூட அவர் வந்து வெறும் பேச்சா மட்டும் சொல்லங்க, உண்மையாலே வந்து களத்துக்கு வந்திருக்காரு, அவருடைய செயல்பாடுகளும் அவர் பேச்சு போலதான் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஆளக்கூடிய அரசின் மீது அதிருப்தி இருக்கான்னு கேட்டா நிச்சயமா அதிருப்தி இருக்கு. ஆனா அந்த அதிருப்தி வந்து முழு நேரமா இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இப்பெல்லாம் அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் வருதோ இல்ல ஒரு அன்யூஷுவலான ஒரு ஹேப்பனிங்ஸ் ஈவெண்ட்ஸு வந்து அது வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக திரும்புதோ அப்பெல்லாம் வந்து கவர்மெண்ட் மேல அதிருப்தி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஏர் ஷோ நம்ம பார்த்தோம், சென்னை மெரினால நடந்த ஏர் ஷோ, அதை வந்து இன்னும் பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டது. அந்த ஏர் ஷோவில் வந்து ஒரு 5 பேர் இறந்துட்டாங்க, போய் பார்க்க போனவங்க இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி மிஸ்மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் தான் அரசின் மேல அதிகமாக வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஈவெண்ட் ஹேப்பனிங்ஸ் நடக்கும்போது வருது. மற்றபடி முழு நேரமா வந்து திமுக மேல வந்து ஒரு வெறுப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா மக்கள் மத்தியில நிச்சயமா கிடையாது. ஏன்னா அவங்க நிறைய திட்டங்களை செயல்படுத்துறாங்க. உதயநிதி அவர்கள் வந்து முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஆக்சஸா வந்து நிறைய பேரோட இருக்கார். இன்னைக்கு அவர் வந்து ஈஸியா அவருடைய ஆஃபீஸை அப்ரோச் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க, அவரோட பேசிட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பீப்புள் கான்டாக்ட் அப்படின்றது ஒரு அரசியலில் இயங்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு பத்திரிகையாளர்களோட கூட வந்து இன்னைக்கு எல்லா தலைவர்களுமே ஒரு ரேப்பை மெயின்டைன் பண்றாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆக்சஸ், ஒரு குறைந்தபட்ச ஆக்சஸ் வச்சிருக்காங்க. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் மத்தியிலேயாவது அந்த ஒரு ஆக்சஸ் நம்ம பார்க்க முடியுது. ஆனா விஜயை பொறுத்தவரையில Anything and every thing வந்து புஷியானந்த தவிர வேற யாரும் ரீச்சே பண்ண முடியாது. இல்லை அவருடைய பர்சனல் மேனேஜராக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் தவிர வேற யாரும் ரீச் பண்ணிட முடியாது. அவர் வந்து இன்னும் இன்விசிபிளாக தான் இருக்கார். எளிதில் அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக அவர் இன்னும் மாறல. அட்லீஸ்ட் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஏன் அவர் வந்து ரீச் பண்ணணும், இல்லை அவர் ஏன் ஆக்சசபிளாக இருக்கணும் அப்படின்ற கேள்விகள் கேட்கப்பட்டாலும் கூட அட்லீஸ்ட் நீங்கள் வந்து மக்கள் மத்தியிலேயாவது அந்த ஆக்சஸை உருவாக்கலாம். நீங்கள் இங்கே வந்து மிக்ஸ்டா இருக்காங்க, யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாது அப்படின்னு நீங்க நினைச்சா கூட டைரக்டா மக்களோட கூட நீங்க தொடர்பு வைத்திருப்பதற்கான ஒரு சூழலை வந்து நீங்க ஏற்படுத்தணும். அதுவும் கிடையாது அப்படின்ற பட்சத்துல இது எல்லாமே வந்து உங்களை ஒரு செலிபிரிட்டி இமேஜில் தான் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அது அரசியலை பொறுத்தவரையில பெரிய அளவுல கை கொடுக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்ன விஷயத்த ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இப்போ விஜய் வந்து பொதுவாகவே சோசியல் மீடியால ரொம்ப தீவிரமா ஆக்டிவா இருப்பாருன்னு சொல்றாங்க. ஆக்டிவானா அவர் ட்வீட் போடுறது அந்த மாதிரி கிடையாது. சோசியல் மீடியால என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிக்கக்கூடியவர். ஒரு வீடியோ இன்டர்வியூவா இருக்கு, இல்ல அவரை பத்தின ஒரு செய்தியா இருக்குன்னா கூட அதுக்கு கமெண்ட்ஸ் என்ன வருது, அதுல IT wing comment எது, ஆர்கானிக் கமெண்ட் எதுங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப கவனிப்பாரு. ஸோ அந்த மக்களோட பல்ஸை வந்து அவர் தெரிஞ்சுப்பாரு. சோசியல் மீடியால ட்விட்டரா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், அவர் ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு அப்படிங்கிறது அவரை நெருங்கி பழகக்கூடிய வட்டாரத்துல சொல்லக்கூடிய தகவல். ஆனா அங்க ஒரு மைனஸ் இருக்கிறதா நான் பாக்குறேன். இப்போ அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, விஜய்க்கு நல்லா தெரிந்த சினிமா, நமக்கெல்லாம் தெரிஞ்சதோட விஜய்க்கு சினிமா உண்மையிலேயே நல்லா தெரியும். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டர். அவர் வந்து ஒரு படத்தோட ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்னா டே ஒன்ல போய் பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த படத்தோட ரிசல்ட், அவர் படத்தோட ரிசல்ட் நிச்சயமா தெரியாது. ஏன்னா அவருடைய ரசிகர்கள் தான் அன்னைக்கு படம் பார்த்துட்டு இருப்பாங்க. படம் எப்படி இருந்தாலும் அவங்க கொண்டாடுவாங்க. இதுவே டே 2, டே 3, டே 4ன்னு போகும்போது பொதுமக்கள் உள்ள வந்து பார்க்கும்போது தான் படத்தோட உண்மையான ரிசல்ட் என்னன்னு தெரியும். அதுவும் ஒரு படம் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மண்டே தான் அந்த படம் உண்மையான ரிசல்ட் தெரியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா சண்டே வரைக்கும் படம் எப்படியும் ஓடிடும், பெரிய ஸ்டார்ஸோட படம், பட் சண்டே வரையும் ஓடிடும். மண்டே அன்னைக்கு அந்த படத்துக்கு வந்து ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, படம் நல்லா போகுதுன்னா இந்த படம் நிச்சயமா நல்லா போயிடும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லும் போது போகாது. இது சினிமா. அதே தான் இங்கேயும் ட்விட்டர்ல அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் இல்ல அவரை சுத்தி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே விஜய்க்கு எது பிடிக்குமோ அதுதான் போய் சொல்லுவாங்க. விஜயோட மனசு நோகாம தான் பார்த்துப்பாங்க. ஏன்னா அவருக்கு பிடிக்காத ஒண்ணை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா எங்க நம்ம வந்து அவர் ஆக்சஸ் பண்ணக்கூடிய அந்த பட்டியலிருந்து நம்ம பேர் வெளியே போயிருமோன்றதுனால அவருக்கு என்னென்ன தேவையோ, என்னெல்லாம் சொன்னா அவர் சந்தோஷமா இருப்பாரோ அதை மட்டுமே சொல்லக்கூடிய சர்க்கிளா தான் இருக்கும். அப்ப இந்த சர்க்கிளுக்கு வெளியில அவர் வந்து பேச ஆரம்பிச்சா மட்டும்தான் உண்மையான கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இல்லைன்னா ஒரு FDFSல ஒரு டே ஒன்ல ஒரு படத்தோட ரிசல்ட் எப்படியோ அதுதான் அவர் கேட்டுக்கிட்டு இருக்கிறது. சோசியல் மீடியால பாக்குறது மட்டுமே அவர் நம்பிட்டு இருந்தாருன்னா அப்படியான ரிசல்ட்ஸ் தான் அவருக்கு போகும். இதை தாண்டி அவர் வெளியில வந்து அது பத்திரிகையாளர்களை பேசுறதா இருக்கலாம், இல்ல அவருக்குன்னு ஒரு புது வட்டத்தை வெளியில உருவாக்குறதா இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணாருனா தான் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும். இல்லைன்னா அவருக்கு எந்த கதைகள் சொல்லப்படுதோ அந்த கதையை மட்டும் நம்பிட்டே அவரு வேற ஒரு உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா படிக்கிறது வேற, பார்க்கறது வேற, கேள்விப்படுறது வேற. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஜய் வந்து அந்த மாநாட்டு மேடையில சொல்லும்போது இதுக்கு முன்னாடி அரசியல் எப்படி இருந்திருக்கு எல்லாத்தையும் படிச்சுட்டு ரிசர்ச் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன் அரசியலுக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ ஆனால் ஒவ்வொரு நாளுமே அரசியல் அப்படின்றது ரொம்ப புதுசு.
யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல அண்ணாமலை வந்தோடனே இப்படி பேசுவாரு, விஜய்க்கு வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு பேட்டி, அதுக்கு பிறகு ஒரு பேட்டி, அதுக்கு பிறகு வந்து ஒரு ஸ்பீச்சு, இன்னைக்கு களத்துக்கு போயிட்டாரு. ஸோ இப்போ வந்து விஜயோடைய ஸ்பேஸை எப்படியாவது அக்குப்பை பண்ணணும் அப்படின்ற ஒரு வேகம்ன்றது அண்ணாமலைகிட்ட இருக்கு. நிச்சயமா வந்து தொடர்ச்சியா திமுக குறித்தும் விஜய் குறித்தும் ஆன கேள்விகள் அப்படின்றது அண்ணாமலைகிட்ட கேட்கப்படும். அதை எப்படியாவது தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவர் வந்து கருத்துக்களை சொல்வதற்கும் ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்கு அவர் நிச்சயமா முயற்சி பண்ணுவார். இன்னைக்கு கூட வந்து அவர் களத்துக்கு போயிருக்காரு. அப்ப ஒரு அரசியல் கட்சி நீங்க தொடங்கி ஒரு மாநாட்டு, மிகப்பெரிய அளவுல ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டுக்கு பிறகு உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் பொழுது நீங்க களத்துக்கு போய் அந்த மக்களுடைய பிரச்சனைகள்ல வேதனைகள்ல கலந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுவது தான் சரியா இருக்குமே தவிர, பனையூர் அலுவலகத்துல உட்காந்துக்கிட்டு அங்கே நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு மக்களை வரவழைச்சு நீங்க உதவிகள் செய்வதனால உங்கள்கிட்ட வந்து அதிக பணம் இருக்கு போல, அதனால அவர் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்றாரு அப்படின்ற ஒரு எண்ணம் தான் மக்கள் மத்தியில கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர, உண்மையாலே வந்து உளமாற நீங்க வந்து உதவி செய்றீங்க அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா மக்களுடைய பிரச்சனை அப்படின்றது மிக பெரியது. அரசியல் அப்படின்றது வந்து ஒவ்வொரு நொடியுமே வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்போ அதுக்கு அதனுடைய பேண்ட்வித்தை உணர்ந்து நீங்கள் வந்து களத்துக்கு வருவது தான் சரி. ஏன்னா இதுவரையும் அவர் வந்து ரொம்ப பிளான்டாக நடக்கிறாரு. இது வந்து ஒரு ஷெடியூல் கிடையாது. இந்த மாதம் நான் இது மட்டும்தான் பண்ணுவேன், அடுத்த மாதம் அது மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணவே முடியாது, ஷெடியூல் போடவே முடியாது. அரசியலை பொறுத்தவரையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையோடு வந்து நிற்பாங்க முன்னாடி. ஸோ அதை சார்ட் அவுட் பண்ணணும், அதுக்கான தீர்வை வந்து நீங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரியான முயற்சிகளை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்று அரசியல், மக்களுக்கான அரசியல் அப்படின்றது வந்து அதுக்கு பிறகுதான் நடக்கும்.
இன்னொன்னு எனக்கு தோணுச்சு, விஜய் வந்து அரசியல்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு உதாரணங்களை சொல்லலாம். திருப்பூர்ல வந்து ஒரு குடும்பத்துல ஒரு 3 பேரை வந்து படுகொலை செஞ்சிடறாங்க. அந்த நிகழ்வுக்கு அப்புறமா ஆறுதல் சொல்றதுக்கு அமைச்சர் சாமிநாதன் அந்த வீட்டுக்கு நேரடியா போறாரு. அவர் ஒரு அமைச்சர், எம்எல்ஏ, அந்த ஏரியால வந்து அவர் ஒரு பெரிய கைதான். ஆனா அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவ்வளோ காட்டமான கேள்விகளை அவர் முன்னாடி கேட்கறாங்க. ஒரு அமைச்சரை வந்து நிக்க வச்சு கேள்வி கேட்கறாங்க. ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் அவர் வந்து கையை இப்படி கட்டிட்டு தலை குனிஞ்சு நிக்கிறார். அவங்களுடைய கேள்விகளை அங்க பதில் சொல்ல முடியாம நிக்கிறார். இந்த மாதிரி கேள்விகளை எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். இன்னொருத்தர் திமுகவின் துணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசியல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சீனியர் அரசியல்வாதிகள்ல ஒருத்தர் பொன்முடி, வனத்துறை அமைச்சர். அவர் வந்து மழை பாதிப்பு இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போறாரு. இன்ஸ்பெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல சேரவாரி அவர் மேல இறைச்சிடுறாங்க மக்கள். அவ்வளோ ஒரு பெரிய பொலிட்டிஷியன் மேல இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னா அவரோட மைண்ட் செட் என்னவா இருந்திருக்கும். பட் இதுதான் அரசியல் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க எல்லாமே களத்துக்கு போறாங்க.
இன்னும் கூட இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, விஜய் வந்து அவருடைய படத்தோடைய ரிசல்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக, இது அவர் சினிமால வந்து இந்த உதாரணத்தையும் சொல்றேன், அவர் ஒரு கேப்லாம் போட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு ஒரு மாறு வேஷத்துல தேவி தியேட்டர் அந்த மாதிரி சில தியேட்டருக்கு போயிட்டு ரிசல்ட்டை பார்ப்பாரு. அவர் வந்து சும்மா எங்கேயோ ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு பெரிய நட்சத்திரமா வந்துடல, உண்மையிலேயே தாம் படம் கிரவுண்ட்ல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தியேட்டருக்கு போவாரு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையிலேயே அவர் அரசியல் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி மக்களை சந்திக்கிற அரசியலை தெரிஞ்சுக்கணும். முடிஞ்சா ஒரு மாறு வேஷத்துலயோ இல்லை ஏதோ ஒரு வகையில அசோக் நகர்ல இருக்கிற விசிகே ஆபீஸ்க்கு அவர் போகணும்னு நான் நினைக்கிறேன்.
முதல்வன் படத்து மாதிரி சொல்றீங்களே.
ஆமா, போயிட்டு அந்த விசிகே ஆபீஸ்ல ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்து அப்சர்வ் பண்ணணும். மக்கள் எவ்வளவு பிரச்சனைகளோட வராங்க, அங்க இருக்கிற தலைவர் திருமாவளவன் வந்து அதை எப்படி கனிவோட கேட்கிறாரு, அவர் எவ்வளவு நேரம் தூங்குறாரு, எவ்வளவு நேரம் மக்களோட செலவிடுறாரு, மக்களோட பிரச்சனைகளை எப்படி ஒரு பேஷன்ஸோட இருந்து கேட்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தாரு அப்படின்னா அரசியல் பத்தின ஒரு புரிதல் டெஃபினட்டா அவருக்கு வரும்னு நான் நினைக்கிறேன்.
நான் வந்து ஒரு அரசியல் தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் கூட சொன்னாரு, விஜயுடைய ஸ்பீச்சு, அவருடைய மேனரிசம் எல்லாமே ஒரு ஹீரோயிக்கா நல்லா தாங்க இருக்கு. பட் ஆனால் அரசியல் ஒரு அன்டெஸ்டட் பிளேயர். இந்த நேரம் அவருடைய ஸ்பீச்சை கேட்டு பேசாம நம்ம வந்து விஜயோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு ஏன் யாருமே முன் வரல அப்படின்னா, விஜய் ஒரு அன்டெஸ்டட் பிளேயர். அவர் வந்து எவ்வளோ வாக்குகள் வாங்க போறாரு, அவருடைய களப்பணி எப்படி இருக்கும், அவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிம்பங்கள் எல்லாத்தையும் அவர் உடைச்சிட்டு அவரால் வெளியே வர முடியுமா, மக்களை சந்திக்க முடியுமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குங்க. அதுக்கு எல்லாமே வந்து அவர் கொஞ்சம் கூட அவரை ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கவே இல்லை, ஒரு ஆக்சசபிள் லீடராக வந்து அவர் வச்சுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவரை நம்பி எப்படி மற்றவங்க போவாங்க? இப்போ உங்கள்கிட்ட நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன். அந்த மாதிரி விஜய்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசவே முடியாதுங்க. அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் நம்பி போவாங்க? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் வந்து விஜயோட இணைந்து செயல்படணும்னு நினைக்கிறவங்களுக்கே இருக்கு. அப்படின்றப்ப விஜய் எப்படி ஒரு பெரிய தலைவராக வந்து இன்னும் ஒரு குறுகிய காலகட்டத்தில் வர முடியும்? அப்ப இந்த கேள்விகள் எல்லாமே நியாயமா தானே தோணுது.
கண்டிப்பா உங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணுவோம்.